டேய் அரசியல்வாதி திருட்டு பசங்களா, நான் சிவனேன்னு பழனி மலையில உக்காந்துகிட்டு இருக்கேன் கோமணத்தோட. அதையும் உருவ பாக்குறீங்களாடா? ஏன்டா என்னைய போட்டு தொல்லை பண்றீங்க? என்னை ஏன்டா உங்க அரசியல் சாக்கடையில போட்டு முக்குறீங்க? ஆள விடுங்கடா சாமி. JOKER TV நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற முக்கியமான பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமானை கொல்வதற்கு கார்பரேட்டுகள் முடிவு செய்திருக்கிறார்கள். இதை பிரபஞ்ச சக்தி மூலமாக தெரிந்த நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். நான் மற்றவங்க மாதிரி மகாவிஷ்ணு கைது, சாராயம் குடித்து சாவு, இந்த மாதிரி சாதாரண விஷயத்தை பத்தி நான் பேச மாட்டேன். ஏன்னா அதை பேசுறதுக்கு ஆயிரம் பேர் யூடியூப்ல இருக்கிறாங்க சேனல்ஸ். ஆனா நான் நான்காம் உலகப்போர் வருகிறது, சீமான் விஜய் தோல்வி, இந்த மாதிரி யாரும் பேசாத விஷயத்தை எதிர்காலத்தை கூறக்கூடிய பதிவுகளை மட்டும்தான் நான் பதிவு செய்வேன். நீங்க உடனே கேட்கலாம், இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்டா போட்டு யூடியூப்ல நீ பணம் சம்பாதிக்க பாக்குறியா அப்படின்னு கேட்கலாம். டேய், உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன், கவனமா கேளுங்க. எவ்வளவு பேரு ஏற்கனவே உள்ள சேனல்ல மானிட்டேஷன் கொடுக்கலன்னு அந்த சேனலை அப்படியே வச்சுட்டு வேற சேனலை ஆரம்பிச்சு மானிட்டேஷனை வாங்கி யூடியூப் கொடுக்கிற பணத்தை வாங்கிக்கிட்டு இருக்கிற பல சேனல்கள் இருக்கு, உங்களுக்கே தெரியும். எனக்கு இன்னும் மானிட்டேஷனே கொடுக்கலடா, விளம்பரமே கொடுக்கல யூடியூப். ஏதோ ஒரு வீடியோல விளம்பரம் கொடுத்தாங்கன்னா நான் வந்து ஒரு சில இந்த கருணாநிதி பாட்டுலாம் போட்டேன் இல்லையா, அவங்க காப்பிரைட், அவங்க பாட்டை நான் யூஸ் பண்ணதுக்காக விளம்பரத்தை போட்டு யூடியூப் பாதி காசு எடுத்துக்குது. அந்த பாட்டை போட்டேன் இல்லையா, அந்த பாட்டு யாருடையதோ அவங்களுக்கு பணத்தை கொடுக்குது. அதனால ஒரு ஏதோ ஒரு சில வீடியோல ஒரு விளம்பரம் வரும். எனக்கு ஒரு பைசா கூட இல்லை. நான் அப்ளை பண்ணிட்டேன் மானிட்டைஸ் கொடுன்னு. ஏன்னா ஒரே மாசத்துல ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணி எட்டு லட்சம் பேர் பார்க்க வைத்த ஒரே ஆள் நான் தான். ஒரே மாசத்துல ரீச் பண்ணிட்டேன் அவங்க போட்ட டார்கெட்டை. எனக்கு யூடியூப்ல இருந்து ஒரு பைசா கூட வருமானம் இல்லை. அப்படின்னா முத முதல்ல சேனல் ஆரம்பிச்சேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொரோனா வர்றதுக்கு முன்னாடி. அப்போ ஒரே நாள் மட்டும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு வருமானம் வந்துச்சு. ஓப்பனா சொல்றேன், இதை சொல்லக்கூடாதுன்னு யூடியூப் சொல்லுது. ஒரே ஹீலர் பாஸ்கர் அப்ப கைது பண்ணப்பட்டாரு கொரோனாவை எதிர்த்து பரப்புரை செய்ததற்காக. நரேந்திர modi வெற்றி, இந்தியா அழியும்னு போட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல அவர் வெற்றி பெறுவதற்கு முன்னாடியே அவர் ஜெயிக்க போறாரு, ஜெயிச்ச இந்தியா அழியணும். இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் அதை பார்த்தாங்க. ஒரே மாசத்துல எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு வந்துச்சு. அந்த சேனலை மக்களுக்காக தியாகம் பண்ணி என் சேனல் அழிக்கப்பட்டது. ஏன் ரெண்டு வாட்டி எச்சரிக்கை பண்ணிச்சு யூடியூப், நீ கொரோனாவை பத்தி போடாத போடாத போடாத. ஏன்னா அதை வச்சுதான் அவங்க கொள்ளையடிச்சு கொலை பண்ணி கோடிக்கணக்கில் கூட கூச்சாங்க. ஏன்னா யூடியூப் கூகுள்ன்றது அந்த கொரோனா ஏவனாங்க இல்லையா, இலுமினாட்டிகள், மெடிக்கல் மாஃபியா, அவங்களுக்கு தான் இந்த ரெண்டு சேனலும். அது மட்டும் இல்ல, டெலிகிராமையும் விலைக்கு வாங்கிட்டாங்க. நீங்க யூடியூப் இந்த சேனல் எந்த வீடியோ பார்த்தாலும் கீழே ஷேர்னு ஒண்ணு இருக்கும், அதை அமுக்குனீங்கன்னா லைனா வரும் பாருங்க. வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, டெலிகிராமு, ஃபேஸ்புக்கு நிறைய வரும் பாருங்க. ட்விட்டரு, எக்ஸ் எல்லாம் வரும் பாருங்க. எல்லாத்தையும் உங்க விலைக்கு வாங்கிட்டாங்க. சரியா? நான் வருமானத்துக்காக இந்த மாதிரி பொய் செய்திகளை நான் போட மாட்டேன், உண்மையை தான் சொல்றேன். நான் சொன்னது எல்லாமே நடந்திருக்கு. இல்லாட்டா எதுக்காக அவங்க அழிக்கணும்? இந்த விஷயம் மக்களுக்கு போய் சேருது, அதனால நம்ம திட்டம் ஃபெயிலியர் ஆகுது, நடக்க மாட்டேங்குது அப்படின்றனால தான் எங்க சேனலே யூடியூப்பே முடக்குச்சு. எங்களுக்கு ஹேக்கர்ஸ்ல யாரும் முடக்க தேவையில்லை, எங்களுக்கு எதிரி யாருமே இல்லை. யூடியூப் தான் எங்களுக்கு எதிரி, கூகுள் தான். அந்த இலுமினாட்டிகள் எனப்படும் அவங்க தான். நீங்க வேணா கேளுங்க, நான் யூடியூப் ஓனர் யாருன்னு எனக்கு கேட்டு சொல்லுங்க, கூகுள் ஓனர் யாருன்னு கேட்டு சொல்லுங்க. சுந்தர் பிச்சை வந்து தமிழ், அவர் வேலைக்காரன், மேனேஜர். சுந்தர் பிச்சை மேனேஜர். இப்ப தமிழ்நாட்டுல ஒரு ஹோட்டலுக்காரு சிங்கப்பூர்ல ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சா அங்க ஒரு ஆளை போட்டு பாத்துக்கிறார் இல்லையா? அமெரிக்காவுல ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சா அங்க ஒரு ஆளை போட்டு பாத்துக்கிறார் இல்லையா? ஓனர் இந்தியாவில இருக்கிறார் இல்லையா? அதே மாதிரி கூகுள் யூடியூப்ல அவங்க வேலை செய்யறாங்க. ஓனர் யாருன்னு உங்களுக்கு தெரியாது இல்ல? அதுதான் இலுமினாட்டிகள் எனப்படும் மெடிக்கல் மாஃபியா. அந்த உலகமே அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ரஷ்யா, சீனாவை தவிர எல்லாமே அவங்க கண்ட்ரோல் தான் இருக்குது. இந்தியா மகா மகா மட்டமா இருக்கு. எல்லா வெளிநாட்டுல போயிட்டு எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வந்து இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் விற்கிறாங்க. இப்ப மு க stalin தன் உடல்நிலையை சரி செய்யறதுக்காக அமெரிக்கா போயிட்டு அப்படியே கூகுளையும் போய் பார்த்துட்டு யார் அவங்களுக்கு எதிராக பதிவு போடுறாங்கன்னு அவங்க லிஸ்ட் எல்லாம் கேட்டிருப்பார் போல தெரியல. அவங்க கூட என்ன ஒப்பந்தம்னு தெரியல. இன்னும் வெளிநாட்டு முதலீட்டாளர் கூட்டிட்டு வரோம்னு என்னென்ன இடத்த அடிச்சு நொறுக்கி விற்க போறாங்கன்னு தெரியல. அந்த வள்ளலாறு, பரந்தூர் விமான நிலையம் மாதிரி அவங்க என்னென்ன கேட்கறாங்களோ, யார் யாரை காலி பண்ண சொல்றாங்களோ, இன்னும் மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட போறாங்கன்னு தெரியல. சரி, இப்ப விஷயத்துக்கு வர, சீமான் கார்பரேட்டுகளால் கொல்லப்பட போகிறார். இந்த செய்தியை சொல்றேன், கவனமா கேளுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, சீமான் முதல்வரா ஆக முடியாது. சீமான் முதல்வராவது மக்கள் கையில இல்ல. இது சத்தியமான உண்மை. இவிஎம் கையில இருக்கு, இவிஎம் கார்பரேட் கையில இருக்கு. கார்பரேட்டுக்கு அடிமை இந்த modi, அமித்ஷா, stalin, இந்தியாவில் உள்ள எல்லாரும் அப்படித்தான் இவங்க கார்பரேட்டுக்கு அடிமையா இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுனாங்கன்னா, இது வரைக்கும் சீமான் ஒவ்வொரு தேர்தல்லையும் அவரை ஜெயிக்க விடாம டெபாசிட் கூட கிடைக்க விடாம ஃபெயில் ஆக்கி, ஆனா அதே சமயத்துல கூழும் குடிக்கணும், மீசையில ஒட்டக்கூடாது.
சீமான் ஜெயிக்க கூடாது, ஆனா எதிர்க்க கூடாது. அதுக்கு என்ன பண்ணும், ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம்னு ஓட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி அவரை திருப்திப்படுத்தி இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவரை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாத்திட்டாங்க. எட்டு புள்ளி சதவீதம் ஓட்டை கொடுத்து இவங்க ஓட்டு எந்திரத்தின் மூலமா இவிஎம் மூலமா போட்டு அவங்கள ஜெயிக்க வச்சுட்டாங்க. வச்சு இப்ப முதலமைச்சரா ஆக முடியாது. இப்ப என்ன ஒரு பிரச்சனை கேட்டீங்கன்னா, அவரு பாட்டுக்கும் தான் உண்டு தான் வேலை உண்டு இருந்துகிட்டு இந்த எலெக்ஷன்ல மட்டும் போட்டி போட்டா அதை இவிஎம் மூலமா அவரை ஜெயிக்க விடாம மட்டம் தட்டி ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஓட்டை மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டு, நாங்கள் போனதை வாட்டி எட்டு சதவீதம் ஏழு சதவீதம் இருந்தோம், இந்த முறை எட்டு சதவீதம் பெற்று நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்பது சதவீதம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்பது சதவீதம் கிடைக்க போவதில்லை. இப்ப விஜய் வந்தாச்சு, அவங்களுக்கு ஒரு காரணம் வேணும் சீமான தோக்கடிக்க. இப்ப விஜய்க்கு என்ன பண்ணுவாங்க, அதிகமா ஓட்ட போட்டு அவருடைய கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாத்திட்டு சீமான் ஆறு பர்சன்ட் தான் இப்ப வாங்க போறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. நீங்க வேணா பாருங்க, நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு. சீமான தோக்கடிக்க போறாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில இருந்து நீக்கிற மாதிரி இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி டவுன் ஆயிடுச்சு அதே மாதிரி ஆக்கி மூலையில உட்கார வைக்க போறாங்க. இப்படி உட்கார்ந்து சீமான் கம்முன்னு இருந்து ஏதோ அறிக்கை விட்டுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தா ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, உயிருக்கு ஆபத்து இல்ல. ஆனா இவர் நேரடி என்ன பண்றாருன்னா, பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதை நேரடி போய் எதிர்க்கிறாரு, கட்ட விட மாட்டேங்கிறார், அவங்க சம்பாதிக்க விடாம தடை பண்றாரு. வேற என்ன பண்றது? மு க stalin ஆ அவங்க அப்பாவுக்கு பேனாசில வைக்க தடை பண்றாரு, இடைஞ்சல இருக்கிறாரு. என்ன பண்ணுவீங்க? ஆளையே போட்டு தள்ளுவீங்க. சினிமால பார்க்கல, தன் தொழிலுக்கு எவன் ஒருத்தர் சம்பாதிக்கிறதுக்கு இடைஞ்சலா இருக்கிறானோ, தன்னுடைய காரியத்தை நிறைவேறாமல் தடை செய்கிறானோ அவனை அவங்க கொன்னுடுவாங்க. ஏதோ அரசியல்வாதியா திருமாவளவன் மாதிரி, எடப்பாடி பழனிசாமி மாதிரி, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் மாதிரி, இவங்கள மாதிரி ஏதோ அறிக்கை விட்டுட்டு கம்முன்னு மூலையில உட்கார்ந்துக்கிட்டு அவங்க எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி, திருமாவளவன், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் இவங்கெல்லாம் போய் பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போராடுறாங்களா? பேனாசில வைக்க வேண்டாம் என்று போராடுகிறார்களா? சும்மா ஒரு அறிக்கை மட்டும் சொல்லிட்டு கம்முன்னு இருக்கிறாங்க இல்லையா? ஆனா சீமான் என்ன சொல்றாரு, நான் உயிருடன் இருக்கும் வரை எட்டு வழிச்சாலை போடுவது எப்படி என்று நான் பார்த்து விடுகிறேன், பரந்தூர் விமான நிலையம் அமைப்பது எப்படி என்று நான் பார்த்து விடுகிறேன், பேனாசிலை எப்படி என்று நான் பார்த்து உடைக்கிறேன் என்று சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நீ உயிரோடு இருந்தா தானே செய்ய முடியாது அப்படின்னு அவரை சீமானை கொல்ல திட்டம் போட்டாங்க. சரி, இப்படி மொட்டையா சொன்னா எப்படி எப்படி கொல்ல போறீங்க என்னன்னு கேக்குறீங்க. Very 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 simple. கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை துப்பாக்கி சூடு, மண்டையிலே சுட்டாங்க இல்லையா பொதுமக்களை ஸ்னைப்பர் கண்ணை வச்சு.
இது வரைக்கும் என்னாச்சு? விசாரணை முடிஞ்சு போச்சு, ஒண்ணுமே பண்ணல, சும்மா ஆபீசர் மட்டும் இடமாற்றம் பண்றதா சொல்லிட்டு உங்க ராஜ உபச்சாரம் பண்ணி திருப்பி மீண்டும் அதே பதிவில் உட்கார வச்சுட்டாங்க இல்லையா? இன்னும் ஒரு ரகசியம் சொல்றேன், நான் அப்பவே சொல்லிட்டேன், சீமானுக்கும் தெரியும், சட்டை துரைமுருகனுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். நான் ரெண்டாயிரத்தி பத்து அந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடக்கும் போதே நான் சொன்னேன், சீமான் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சார்ந்த போராட்டத்துக்கு போகாத, உன்னைக்குள்ள சதி நடக்குதுன்னு அப்பவே போட்டு தள்ள முடிவு பண்ணாங்க. ஆனா சீமான் ஸ்டெர்லைட் துப்பாக்கி அந்த போராட்டத்துல சீமான் போகாதனால தப்பிச்சாரு. எந்த தலைவரும் போகல, மக்கள் மட்டும்தான் போனாங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்காம, வானத்துணிக்கு சுடாம, கண்ணீர் புகை கொண்டு வீசாம எடுத்தவொடனே நெத்தியில சுட்டாங்க பாரு. என்ன ஆச்சு? ஒண்ணுமே ஆகலையே, மக்கள்லாம் மறந்துட்டாங்க. அதேதான் இப்ப பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு சீமான் போராட போக கூடாது. பரந்தூர் விமான நிலைய போராட்டக்காரர்கள் சீமானை போய் கூப்பிட்டதா சில நாட்களுக்கு முன்னால் யூடியூப்ல பார்த்தேன். அவங்க மூலியமா சீமானை எப்படியா வர வச்சு அங்க கூட்டத்துல திமுக கைக்கூலிகள், திமுக கூலிப்படைகள், பாரதிய ஜனதா கூலிப்படைகள் அங்க கூட்டத்துல இருந்து போலீசார் மீது கழுத்துக்கு அடிச்சு அவங்க மண்டை உஞ்சி ரத்தம் வந்த உடனே போலீசார் சுற்றுவாங்க. வஜ்ரா வாகனம் இருக்கு இல்லையா, கண்ணீர் புகை கொண்டு வீட்டு வீசுவது, அது புகை கொண்டை வீசி புகையாக்கும். ஆனா அந்த புகையிலையும் தெளிவாக பார்க்கக்கூடிய லேசர் கிளாஸ் உங்க கண்ணுல போட்டிருப்பாங்க. பார்த்து ஸ்னைப்பர்கள்னால சீமான் மண்டையிலேயே போட்டாங்கன்னா போட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் கழுத்துக்கு அடிச்சாங்க, நாங்க கூட்டத்தை கைக்க வானத்தை நோக்கி சுட்டோம், அது குறி தவறி கை தவறி சீமான் மீது பாய்ந்து விட்டதுன்னா என்ன பண்ணுவீங்க? நீதிமன்றத்துல கேஸு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நடக்கும். இது ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரணை கமிஷன் அமைக்கப்படும். விசாரணை கமிஷன் லட்சணம் தான் உங்களுக்கு தெரியுமே. ஜெயலலிதா கொல்லப்பட்ட விசாரணை கமிஷன் ஆறுமுகசாமி தலைமையில நான் அமைக்கப்பட்டது. அவங்களும் விசாரணை பண்ணிக்கின்னு இதுல ஜெயலலிதா மரணத்தில் மர்மம் உள்ளதுன்னு சொன்னாங்க. என்னாச்சு? அப்படியே போச்சு, யாரும் கண்டுக்கல, யாரும் கேட்கல. அதே மாதிரி இப்ப நடக்கும். ஆகையினால் இப்ப நான் என்ன சொல்றேன்னா, சீமானையா, எந்த போராட்டமா இருக்கட்டும், நீங்க முந்திரி கொட்டை மாதிரி மக்களுக்காக முன்னாடி போகாதீங்க. மக்களால் உங்களை வெற்றி பெற வைக்க முடியாது. அவங்க ஓட்டு போட்டாங்கன்னா இவிஎம் மூலம் தான் இப்ப நடக்குது. முதல்ல புரிஞ்சுக்கங்க. இதுல நான் சொல்லும் பொழுது ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, நீ இவிஎம் மோசடின்னு சொல்றியே, அப்ப நாடாளுமன்ற தேர்தலில் மு க stalin நாற்பதுக்கு நாற்பது எப்படி ஜெயிச்சாரு அப்படின்னு கேட்டான். அவன் கேட்டது ஒரு நியாயமா இருந்தாலும், ஆனா அவன் இந்த மாதிரி அங்க இருக்கிற வரைக்கும் அவனுக்கு இவிஎம் ஒழிக்க மாட்டாங்க. மு க stalin ஏன் நாற்பதுக்கு நாற்பது அவங்க வெற்றி பெற வச்சாங்கன்னா, மு க stalin, modi, கார்பரேட்டுகள் எல்லாம் ஒரே கூட்டு பேருக்கு தான் அவங்க விரோதி மாதிரி நடிக்கிறாங்க. அப்பதான் ஓட்டு வரும் திமுகவுக்கு. பாரதிய ஜனதா இருக்கிறவங்க திமுகவுக்கு போடுவாங்க. அதனால வெளியில வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா பேனாசிலை வைக்க எப்படிங்க? இப்ப விஜய் மாநாடு நடத்துறதுக்கு திமுக அனுமதி கொடுக்கல இல்லையா? அலைய வைக்குது இல்லையா? இது உண்மையான எதிரி, உண்மையான பகை. ஆனா பாரதிய ஜனதா என்ன பண்ணுது? திமுக மு க stalin பேனாசிலை வைக்க அனுமதி கேட்டவுடனே குத்துருது.
நாணயம் அடிக்கணும் அப்படின்னா உடனே உடனே பாரதிய ஜனதா கொடுத்துட்டு வந்து திறந்து வைக்கிறது. இல்லைன்னா தெரியல, ரெண்டு பேரும் ஃப்ராடுங்க ஒண்ணு கூடி கூட்டு சேர்ந்து கும்மால் அடிக்கணும், இது கூடவா தெரியல. உண்மையிலே பாரதிய ஜனதாவும் திமுகவும் பகையா இருந்தா திமுக பேனாசிலை வைக்க கேட்கும் பொழுது அதெல்லாம் கொடுக்க முடியாது, சுற்றுச்சூழல மா மாசு கட்டுப்பாடு எங்களுக்கு கொடுக்கல இருக்குன்னு சொல்லி தடை பண்ணுவாங்க. விஜய் மாநாட்டுக்கு திமுக தடை பண்ற மாதிரி திமுக பேனாசிலை வைக்க பாரதிய ஜனதா தடை விதித்து இருக்கும். கலைஞருக்கு காசு அடிக்கும் போது அதெல்லாம் காசுல அடிக்க முடியாது. ஒரு தனிப்பட்ட முதலமைச்சர் கிடைச்சா எல்லா முதலமைச்சரும் கேட்பாங்க இந்தியாவுல, அது நடக்காது முடியாது அப்படின்னு உண்மையிலேயே எதிரி என்ன சொல்லியிருக்கும் இல்லையா? அது எப்படி பே பேனாசில விற்கிறதுக்கு அனுமதி கொடுத்து மத்திய அரசு கலைஞருக்கு நாணயம் வெளியிடவும் அனுமதி கொடுத்து அவங்களே வந்து கொடுத்தாங்க. இதுல இருந்தே தெரியல ரெண்டு பேரும் கூட்டு களவாணின. இவங்க எல்லாம் சேர்ந்து சீமானை ஒழிக்க பிளான் பண்றாங்க. சீமான் தயவு செய்து சொல்றேன் உங்களுக்கு, மக்கள் தயவு இனி தேவையில்லை, கார்பரேட் தயவு தான் தேவை. கார்பரேட் காக்கா பிடிச்சி அவங்க தயவுல நீ என்ன பண்ண முதலமைச்சராகி அதுக்கப்புறம் உங்களை போட்டு தள்ளிட்டு இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் காப்பாத்த அப்படித்தான் பண்ணணும். சூழ்ச்சியால தான் சூழ்ச்சியை முறியடிக்கணும், முள்ள முள்ளால் தான் எடுக்கணும். நீ இப்படி நெஞ்ச நிமித்திக்கிட்டு போனா பிரபாகரன் மாதிரி உன்னை போட்டுருவாங்க. ஆனா நேரடியா போகிற போட முடியாம தகுந்த சமயம் பார்த்துருக்கிறாங்க. தூப்பா தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல நீ மிஸ் ஆகிட்ட, அதனால இப்போ உங்களை பரந்தூர் விமான நிலைய போராட்டம் அப்ப நடக்கும், இங்க வருவீங்க. ஆனா போட்டாக்கா போராட்டக்காரர்களை அனுப்பி உங்களை கூப்பிட்டாங்க உங்க வீட்டுக்கு. நீங்க தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாலும் அதற்கு பின்னாலும் போராடாதீங்க. பத்திரிகையாளர்கள் தூண்டுவாங்க, இந்த புரூட்டஸ் சுந்தரவழி இவங்கெல்லாம் வீடியோ கேட்பாங்க, தமிழர் தமிழர் என்று சொல்கிறாரே சீமான் ஏன் போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு தூண்டுவாங்க. அப்ப நீங்க ஓப்பனா போட்டு சொல்லிடுங்க, போராட்டம் என்று சொல்லி ஏன் எடப்பாடி பழனிசாமி போராடவில்லை, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஏன் நேரில் போகவில்லை, திருமாவளவன் ஏன் போகவில்லை, அவர்களுக்கு தமிழ் தமிழர் மீது அக்கறை இல்லை, ஆனா அவர்கள் தானே மக்கள் ஓட்டு போடுகிறார்கள். என்னை கொல்வதற்காக போராட்டத்தில் வரவழைத்து என்னை கொல்ல சதி நடக்கிறது அப்படின்னு ஓப்பனா போட்டு உடைச்சிட்டீங்கன்னா உங்க வெளியே ரகசியம் தெரிஞ்சு போச்சுட்டு உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க சீமான். இனி தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை தோக்கடிக்க போறாங்க சீமான். முதல் இடம் திமுக, இரண்டாவது இடம் அண்ணா திமுக, மூன்றாவது இடம் பாரதிய ஜனதா, நான்காவது இடம் விஜய், ஐந்தாவது இடம் சீமான் உனக்கு கொடுக்க போறாங்க இவிஎம் மிஷின் மூலமா. அவங்களுக்கு யார் நண்பரோ வெளியே எதிரியை அடிச்சுக்குவாங்க. அவங்கள நாற்பது நாற்பது மு க stalin கொடுத்து ஜெயிக்க வச்சாங்க. அப்பதான் இவிஎம் மேல சந்தேகம் வராது. இப்ப நான் இவிஎம் வந்து மோசடி பண்ண சொன்னவங்க கேட்டார் பாத்தீங்களா? அப்ப மு க stalin ஐ மட்டும் எப்படி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்க வச்சாங்க கேட்டாங்க பாத்தீங்களா? இதே தான் எல்லா முட்டாள் மக்கள் நினைக்கிறதால இப்படி யார் அவங்களுக்கு தேவை மெஜாரிட்டி, பிரதமரா அமர்வதற்கு தேவையான மெஜாரிட்டி இடத்துல மட்டும் ஜெயிச்சுட்டு மற்ற இடத்த எதிர்கட்சிகளுக்கு தாராளமா கொடுப்பாங்க. அதாவது போன எலெக்ஷன்ல இவங்க எவ்வளவு இடம் வாங்கினாங்களோ அதை விட அதிகமா அவங்களை ஜெயிக்க வைப்பாங்க. அப்பதான் இவிஎம் தடை பண்ண மாட்டாங்க, சந்தேகம் வராது. யாருக்குமே புரியல. நானும் மூணு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கிற எல்லாம் முட்டாளா இருக்கு மக்கள். அதனாலதான் நல்லா ஏமாத்துறாங்க. சீமான், இனி நீ எந்த போராட்டத்திலையும் கலந்துக்காத. கலந்துக்கிட்டீங்கன்னா வஜ்ரா இந்த கண்ணீர் புகையை கொண்டு போன புகையை போட்டு அதுல ஸ்னைப்பர் கண்ணை வச்சு சுற்றுவானுங்க. தூத்துக்கு துப்பாக்கி சூடு மாதிரி. மக்கள் எல்லாம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் விசாரணை கமிஷன் வச்சு அலைய விடுவாங்க, மறந்துடுவாங்க, உன்னை மறந்துடுவாங்க. பிரபாகரன் மாதிரி நீ மேல போய் சேர்ந்துருவ. இதை சொல்லக்கூடிய ஒரே ஆள் நான் தான். ஏன் தெரியுமா? நீ என்னுடைய தம்பி. ஆகவே சீமான், சொல்வதையெல்லாம் நான் சொல்லிட்டேன். தயவு செய்து புத்தியுள்ள பள்ளியா பொழைச்சுக்கோ. எந்த போராட்டத்திலையும் கலந்துக்காத. உன் தம்பிகளை அனுப்பு, ஒரு நாலு பேரை அனுப்பி அதை கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு யாராவது கேட்டாங்க அப்படின்னா வெளிப்படையா போட்டு உடைச்சிடு. போராட்டத்தில் என்னை கலந்து கொள்ள செய்து தூத்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு மாதிரி என்னை கொல்ல சதி நடக்கிறது. நான் பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்க தடையாக இருப்பதாலும், பேனா சிலை வைக்க தடையாக இருப்பதாலும், எட்டு வழி சாலை அமைக்க தடையாக இருப்பதாலும் பாரதிய ஜனதாவும் திமுகவும் சேர்ந்து கார்பரேட் சேர்ந்து என்னை அழிக்க முயற்சி நடக்கிறது. ஆகவே இதை நாங்கள் சட்டப்படியாக கோர்ட்டு மூலமாக எதிர்கொள்வோம். மக்களை அனைவரும் கோர்ட்டிற்கு சென்று சட்டப்படியாக நீங்க எதிர்கொள்ளுங்கள், அல்லது நீங்களே போராடுங்கள். மு க stalin வீட்டை முற்றுகையிடுங்கள் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு வீட்டுல நல்லா மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டு கம்முன்னு தூங்குங்க. பசங்க கூட ஒய்ஃபு கூட விளையாடுங்க, கைல்வழி கூட. போராட்டம் போராட்டம் நீங்க போனாலும் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாலும் உங்களை ஜெயிக்க வைப்பது மக்களோ தேர்தல் ஆணையமோ கிடையாது. இவிஎம் மிஷின் அது கார்பரேட் கையில இருக்கு. கார்பரேட்டுக்கு யார் ஜால்ரா அடிக்கிறாங்களோ, யார் கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு அமெரிக்கா போய் அவங்களுக்கு கூட்டியாந்து தமிழ்நாட்டை அவங்ககிட்ட கொடுக்குறாங்களோ, எட்டு வழி சாலை அமைக்க இடம் தராங்களோ, பரந்தூர் விமான நிலையம் அமைக்க இடம் தருகிறார்களோ, வள்ளலா வெளிநாட்டு ஆராய்ச்சிக்கு அந்த இடத்தை பிடிக்க கொடுக்குறாங்களோ, மக்கள் யாரை அடித்து உதைக்கிறார்களோ அவர்களைத்தான் முதலமைச்சரை போடுவாங்களே தவிர, நானா இருந்தாலும் அப்படித்தான் பண்ணுவேன், எனக்கு எவன் சாதகமா இருக்கிறானோ அவனைத்தான் நான் முதலமைச்சராக்குவேன், இப்ப நான் உன்னை ஆக்குவேன், உன்னை ஒழிச்சு கட்டுறதான் பார்ப்பேன். இந்த லாஜிக் கூட உங்களுக்கு புரியல. அதனால உங்களுக்கு கொல்றதுக்கு திட்டம் போட்டுட்டாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வர்றதுனால கொஞ்சம் தயங்குறாங்க. இந்த சமயத்துல உங்களை போட்டோம்னா பிரச்சனையாகும், உங்க ஒய்ஃப் எலெக்ஷன்ல நின்றுவாங்க. அப்படின்னால எலெக்ஷன்ல உங்களுக்கு மட்டகரமா தோக்கடிச்சு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக முதலிடம், இரண்டாவது அண்ணா திமுக, மூன்றாவது இடம் பாரதிய ஜனதா, நான்காவது இடம் விஜய், ஐந்தாவது இடம் உனக்கு கொடுத்து ஆறு பர்சன்டா டீக்ரீஸ் இறக்கத்தை கொடுத்து அங்கீகாரத்தை இழக்க வச்சு அதுக்கப்புறமா மு க stalin மீண்டும் முதலமைச்சர் ஆவார். அதன் பிறகு நீங்கள் போராடினால் உட்கார்ந்துகிட்டு அறிக்கை வெளியிட்டா ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, உயிரோடு இருக்கலாம். அடுத்த எலெக்ஷன்ல கூட ஒரு அஞ்சு லட்சம் போட்டு வைப்பாங்க, ஆனா ஜெயிக்க விட மாட்டாங்க. ஆனா நேரடியா போராட்டத்துல போய் அவங்களுக்கு எட்டு வழி சாலை போட விடாம பரந்தூர் விமான நிலையம் அமைக்க விடாம மக்களோடு சேர்ந்து போராடினீங்கன்னா ஸ்னைப்பர் கன்ல தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் நடந்த மாதிரி உங்களை கொல்வாங்க, போட்டு தள்ளுவாங்க. அதனால் தயவு செய்து போராட்டத்துக்கு போகாதீங்க, கொஞ்சம் பொறுங்க. மு க stalin இறந்தவுடன் திமுக அதிமுக போல் மூன்றாக உடையும். துரைமுருகன், கே என் நேரு, மு க அழகிரி மதுரையில் இருக்கிறாரு. இவங்க மூணு பேர் சேர்ந்து திமுக உடைச்சிருவாங்க. பாரதிய ஜனதா இந்த திமுகவை அதிமுக மாதிரி இதெல்லாம் உடைச்சு எவன் ஒன்னும் உபயோகம் இல்லையோ, பாரதிய ஜனதாவுக்கு ஜாலரா அடிக்கிறானோ, யாரு கே என் நேருவா இருக்கட்டும், துரைமுருகனா இருக்கட்டும், அல்லது மு க அழகிரியா இருக்கட்டும், அவங்க கிட்ட திமுக போயிடும், திமுக உடைந்து விடும். அதன் பிறகு நீங்கள் வருவது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். தயவு செய்து எந்த போராட்டத்திலையும் நீங்க நேரடியா போகாதீங்க. போனீங்கன்னா உங்களை எப்படியாவது போட்டுருவாங்க. ஏன்னா அதுதான் ஈஸி. உங்களை வீட்லயெல்லாம் வந்துலாம் கொல்ல முடியாது, ஜெயிலெல்லாம் வச்சு கொல்ல முடியாது. ஏன்னா பெரிய இஷ்யூ ஆயிடும், மக்கள் கேள்வி கேட்பாங்க, ஊடகங்கள் கேள்வி கேட்க பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால போராட்டத்தில் வரும்போது கலவரத்தை ஏற்படுத்தி அதில் சுட்டுக் கொன்று விட்டு தவறுதலாக போலீசார் கலவரத்தை அடைக்க வானத்தை நோக்கி துப்பாக்கி சுட்ட போது திடீரென மாரடைப்பு போலீஸ்காரருக்கு வந்ததால் குறி தவறி சீமான் மண்டை மீது பாய்ந்து விட்டதுன்னு ஒரு கதையை ஓடுவாங்க. அதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் அமைத்து அது ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கூட. அதன் பிறகு சீமானை சீமானின் மீது குண்டு பாய காரணமாக இருந்த காவல்துறை அதிகாரி குடிபோதையில் இருந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவரை சஸ்பெண்ட் செய்கிறோம் அப்படின்ட்டு ஒரு ஆறு மாசம் சஸ்பெண்ட் செய்யறத சொல்லி ஃபுல் சம்பளத்தை கொடுத்துட்டு ஆறு மாசம் கழிச்சு வேற ஒரு இடத்துல போட்டுருவாங்க. இதுதான் ஏற்கனவே நடந்தது. துப்பாக்கி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் அதே மாதிரி நடக்கும். ஆனால் சீமான் எச்சரிக்கையாயிரு, இனி எந்த போராட்டத்திலும் கலந்து கொள்ளாது. மு க stalin மரணம் அடையும் வரை கொஞ்சம் பொறுத்திரு. எம்ஜிஆர் இறந்தவுடன் தான் ஜெயலலிதா வந்தார் ஆட்சிக்கு. ஜெயலலிதா இறந்தவுடன் தான் மு க stalin ஆட்சிக்கு வந்தார். அவருக்கு அவருக்கு பிறகு உனக்கும் விஜய்க்கும் தான் போட்டி இருக்கும். அதிமுக திமுக இந்த பழைய குப்பையெல்லாம் ஒழிஞ்சு போயிடும். விஜய் சீமான் ரெண்டு பேருக்கு தான் போட்டி இருக்கும். நீ தான் ஜெயிப்ப. கொஞ்சம் பொறுமையாரு, புத்திசாலித்தனமா நடந்துக்கோ. எதுக்கத்தாலும் எந்த போராட்டத்திலும் நேரடியா போய் கலந்துக்காத. மற்ற அரசியல்வாதிகள்லாம் வீட்டுல உட்காரும் போது உனக்கு மட்டும் ஏன் இந்த தலையெழுத்து? அதைத்தான் நான் சொல்றேன். உன் உயிரை காப்பாற்றிக்கொள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.